நான்காம் வகுப்பு அலகு 2 எண்கள். இக்காணொளியில் அலகு 2 எண்கள் குறித்து காணலாம். பக்கம் 19இலிருந்து 21 வரை. எண் 2.1 எண் தொடர் 10,000 வரை. இங்கு எண் பெயர்கள் எப்படி எழுதுவது, எழுத்தால் எப்படி எழுதுவது என்பதை பார்ப்போம். எண் பெயர்கள் எழுதுவதற்கு அடிப்படையானவற்றை தெரிந்து கொள்வோம், மீட்டறிவோம். 1இலிருந்து 10, 11இலிருந்து 20 என இவற்றினுடைய பெயர்கள் அடிப்படையாக தெரிந்திருக்க வேண்டும். அதுபோல பத்துகள் 10, 20, 30 என பத்துகளினுடைய பெயர்கள், நூறுகள் 100, 200, 300 என நூறுகளின் பெயர்கள், ஆயிரங்கள் 1000, 2000, 3000 என ஆயிரங்களின் பெயர்கள் அறிந்திருப்பது அவசியம். முதலில் 1 முதல் 10 வரை எண் பெயர்களை பார்க்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்படி இந்த 10 பெயர்களும் நாம் அறிந்திருக்க வேண்டியது. அதை போல 11இலிருந்து 20 வரை உள்ள எண் பெயர்கள். 1 1 என்ன சொல்ல வேண்டும்? 11. 1 2 12. 1 3 13. 1 4 14. 1 5 15. 1 6 16. 1 7 17. 1 8 18. 1 9 19. 20 2 0 20. இவற்றை தெரிந்து கொள்வது நல்லது. பத்துகள் எவையெல்லாம்? பத்துகள் 1 0 என்ன சொல்லணும்? 10. 2 0 20. 3 0 30. 4 0 40. 5 0 50. 6 0 60. 7 0 70. 8 0 80. 9 0 90. இவை பத்துகளினுடைய பெயர்கள். அடுத்ததாக 100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 900. இவையெல்லாம் நூறுகளினுடைய பெயர்கள். அடுத்ததாக 1000, ஆயிரங்களினுடைய பெயர்கள். இதை 1000 என்போம். அடுத்து 2 0 0 0, இதை 2000 என்று சொல்வோம். இதை சேர்த்து எழுதணும் 2000. இதை போலத்தான் 3000 3000.
1000 முதல் 9000 வரை எண் பெயர்களை அறிந்திருப்பது அவசியம். அடுத்ததாக எண் பெயர்களை எழுத்தால் எழுத என்ன செய்யணும்? முதல்ல எண்ணினுடைய விரிவாக்கம் எழுதணும். எண் விரிவாக்கம் கொடுத்திருக்க எண் என்ன? 735. இதனுடைய இடமதிப்பை சொல்லுங்க. 1, 5 ஒன்றுகள், 3 10, 7 100. இப்போ இதெல்லாம் இதனுடைய இடமதிப்பு. இதை பிரித்து எழுதணும். முதல்ல ஒன்றை எழுதுங்க. 5 ஒன்றுகள் 5 எழுதிட்டேன். 3 பத்துகள் 3 0 30ன்னு எழுதிட்டேன். 7 நூறுகள் 7 0 0 700ன்னு எழுதிட்டேன். இப்போ இதுதான் என்னுடைய விரிவாக்கம். எப்படி எழுதணும்? 735 700 கூட்டல் 30 கூட்டல் 5. அப்போ இதற்கான பெயர்களை நம்ம எழுதணும். 700 நமக்கு தெரியும். 700 உடைய பெயர் என்ன? 700 கூட்டல் 30, 3 பூஜ்ஜியத்தினுடைய பெயர் என்ன? 30. அதையும் எழுதிக்கணும். அதுபோல கடைசியாக இருப்பது என்ன? 1 5 5 அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ இந்த 700 கூட்டல் 30 கூட்டல் 5 இதை அப்படியே ஒன்றிணைத்து எழுதும் போது எப்படி வரும்? 700. இப்போ 700ங்கிறது 700 அப்படின்னு மாறும். அப்புறம் 30 அப்படிங்கிறது 30 அப்படின்னு மாறும். 730 என்னவா மாறும்? 30. அதே போல் 5ங்கிறது அப்படியே எழுதிக்க வேண்டியதுதான். இப்போ 700 கூட்டல் 30 கூட்டல் 5 என்பது எப்படி எழுதணும்? 735. இதுதான் இந்த எண்ணினுடைய பெயர். இதை இவ்வாறு தான் எழுத வேண்டும். அப்போ எண் பெயர்களை எழுத்தால் எழுதுவதற்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவை பார்த்தோம்னா, முதல்ல எண்ணினுடைய இடமதிப்பு நம்ம தெரிஞ்சிருக்கணும். அடுத்து எண் விரிவாக்கம், அதை எண் விரிவாக்கம் பண்ணி எழுதணும். அடுத்து அந்த விரிவாக்கத்தினுடைய எண் பெயர் எழுத தெரியணும். அவற்றையெல்லாம் இணைத்து எழுத வேண்டும். இந்த நான்கும் தான் எண் பெயர்களை எழுத்தால் எழுதுவதற்கு நாம் செய்ய வேண்டியவை. இடமதிப்பு, எண் விரிவாக்கம், எண் பெயர் இணைத்து எழுதுதல். உதாரணமாக 5782 அப்படிங்கிற எண் இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ இதனுடைய இடம் மதிப்பு சொல்லுங்க. 2 ஒன்றுகள், 8 என்ன இருக்கும்? பத்துகள். 7 என்பது என்ன? நூறுகள். 5 என்பது ஆயிரங்கள். அப்போ இதை நம்ம பிரித்து எழுதணும். முதல்ல என் இடமதிப்பு பார்த்துட்டோம். இப்போ பிரித்து எழுதுவோம். 2 ஒன்றுகள், 2 பிரிச்சுட்டேன். அடுத்து 8 பத்துகள், 8 0, அப்போ என்ன வரும்? 80. அடுத்து என்ன? 7 நூறுகள், 7 0 0 700 அப்படின்னு எழுதணும். அடுத்து அதையும் பிரித்து எழுதுங்க. 7 0 0 700 போட்டுட்டேன். அடுத்து என்ன? 5 ஆயிரங்கள், 5ஓட எத்தனை பூஜ்ஜியம் சேர்க்கணும்? 3 பூஜ்ஜியம் சேர்க்கணும். 5000. இப்போ இதனுடைய எண் விரிவாக்கம் எழுதியாச்சு. அடுத்து பெயர்களை எழுதுவோம். முதல்ல இருக்கிறது என்ன? 5000. அடுத்து என்ன இருக்கு? 7 0 0 700.
8 0 என்பது என்ன? 80. அடுத்து என்ன? 2. இதை என்ன பண்ணணும்? இணைத்து எழுதுங்க பார்க்கலாம். 5000, 5000 எப்படி மாறும்? 5700, 700ங்கிறது 782 என்பது என் பெயர். அடுத்ததாக இன்னொரு உதாரணம் 3097. இதனுடைய இடமதிப்பு சொல்லுங்க. 7 ஒன்றுகள், 9 பத்துகள், 0 நூறுகள், 3 ஆயிரங்கள். இப்ப இதை நாம் பிரித்து எழுதுவோம். ஒன்றுகளை பிரிங்க. 7 ஒன்றுகள் எழுதிட்ட 7, 9 பத்துகள், 9 0 90, 0 நூறுகள், அதனால பூஜ்ஜியமே போட்டுவிட்டேன். ஏன்னா பூஜ்ஜியம்னா ஒன்றும் இல்லை. அடுத்து பாருங்க, 3 ஆயிரங்கள் 3000 எழுதிட்டேன். இப்போ இதனுடைய பெயர் 3000 கூட்டல் 0 இருக்கனால அதை விட்டுறலாம். அடுத்து 90 எழுதிடுறேன். அடுத்து 7. இப்போ என்ன என் பெயர் என்ன? இதை இணைத்து எழுத வேண்டும். 3097 இணைச்சோம்னா என்ன வரும்? 3090 என்பது 90, 3097. இதுதான் இதனுடைய எண் பெயர். இவ்வாறு தான் நாம் எழுத்தால் எழுத வேண்டும். சரி, எண் பெயர் எழுத்தால் எழுதுவதற்கு என்னென்ன செய்யணும்? முதல்ல இடமதிப்பை தெரிந்து கொள்ளணும், எண் விரிவாக்கம் தெரிஞ்சிருக்கணும், அவற்றினுடைய பெயர், அதை இணைத்து எழுத வேண்டும். இவ்வாறு எளிமையாக எழுதலாம். நன்றி மாணவர்களே.